ஒரு சிறிய நகரத்தில் ஐஷா என்ற ஒரு சிறுமி வாழ்ந்தாள். அவள் மிகுந்த மனமுடைந்து இருந்தாள். ஆனால் மிகவும் உழைப்பாளி. அவளுக்கு வயலின் வாசிப்பது மிகவும் பிடிக்கும். ஆனால் அவள், நான் சிறந்த இசைக்கலைஞராக முடியாது, பிறவியிலேயே திறமை பெற்றவர்கள்தான் வெற்றி பெறுவார்கள் என்று நினைத்தாள். அவளது பெற்றோர் மற்றும் ஆசிரியர்கள், நீ தினமும் பயிற்சி செய்தால் ஒரு நாள் நீயும் சிறப்பாக வாசிக்கலாம் என்று கூறினார்கள். ஆனால் அவளுக்கு நம்பிக்கை இல்லை. ஒரு நாள் அவளுடைய தோழி மீரா ஒரு இசை போட்டி பற்றி கூறினாள். ஐஷா, நீ கலந்து கொள்ளண்டும், நீ வயலின் மிகவும் நன்றாக வாசிக்கிறாய் என்றாள். ஆனால் ஐஷா தலை அசைத்தாள். இல்லை, நான் திறமைசாலி இல்லை, நான் வெற்றி பெற முடியாது. அந்த மாலை ஐஷா தனியாக மிகவும் சோகமாக இருந்தாள். அவள் பாட்டி அதை கவனித்து, என்ன ஆயிற்று குழந்தையே என்று கேட்டாள். ஐஷா மூச்சு விட்டு கூறினாள், நான் வயலின் வாசிக்க விரும்புகிறேன், ஆனால் நான் எந்த போட்டியிலும் வெற்றி பெற முடியாது. நான் நேரத்தை வீணடிக்கிறேன் என்று சொன்னாள். அவளது பாட்டி புன்னகைத்து, உனக்காக ஒரு சிறிய கதையைச் சொல்கிறேன் என்றாள். நாட்கணக்கில் ஒரு சிறிய கிராமத்தில் லைலா என்ற சிறுமி இருந்தாள். அவள் உலகின் சிறந்த வில்வித்தை வீராங்கனை ஆக வேண்டும் என்று விரும்பினாள். ஆனால் கிராமத்தினர், நீ பலவீனமானவள், உனக்கு இது செய்ய முடியாது என்று கூறினர். ஆனால் லைலா அவர்கள் வார்த்தைகளை கேட்கவில்லை. அவள் தினமும் அதிகாலையில் எழுந்து கடினமாக பயிற்சி செய்தாள். ஆரம்பத்தில் அவள் குறியை தவறாக தாக்கினாள். எல்லோரும் அவளை பார்த்து சிரித்தார்கள். ஆனால் அவள் முயற்சியை விட்டு வைக்கவில்லை. சிறந்த வீரர்களிடம் இருந்து கற்றுக்கொண்டு தினமும் பயிற்சி செய்தாள். ஆண்டுகள் கடந்து சென்றன. ஒரு நாள் அரசன் மிகப்பெரிய வில்வித்தை போட்டியை ஏற்பாடு செய்தார். மிகச் சிறந்த வீரர்கள் கலந்து கொண்டனர். அனைவரும் ஆச்சரியத்துடன் பார்த்தார்கள். லைலா எந்த குறியையும் தவறாது எய்தாள். இறுதியில் அரசன் அவளை அரசாங்கத்தின் முக்கிய வீராங்கனை ஆக்கினார். பாட்டி ஐஷாவை பார்த்து, நீ புரிந்து கொண்டாயா குழந்தையே? லைலா பிறவியிலேயே திறமை பெற்றவள் இல்லை. அவள் கடின உழைப்பின் மூலம் திறமை பெற்றாள். நீயும் அதேபோல் முயற்சி செய்யலாம் என்றாள். அந்த கதை ஐஷாவின் மனதை மாற்றியது. திறமை என்பது பிறப்பிலேயே கிடைப்பது இல்லை, அதை உழைப்பின் மூலம் பெறலாம் என்று அவள் புரிந்து கொண்டாள். அதிகாலை ஐஷா ஒரு முடிவு செய்தாள். நான் எதுவும் விட்டு வைக்க மாட்டேன் என தினமும் பயிற்சி செய்யத் தொடங்கினாள். ஆரம்பத்தில் அவள் தவறுகள் செய்தாள். சில நேரங்களில் அவள் சோர்ந்து விட்டாள். ஆனால் லைலாவின் கதையை நினைத்து தொடர்ந்து முயற்சி செய்தாள். மாதங்கள் கடந்த பிறகு நேரங்களில் அவள் சோர்ந்து விட்டாள். ஆனால் லைலாவின் கதையை நினைத்து தொடர்ந்து முயற்சி செய்தாள். அவளது வயலின் இசை மிக அழகாக மாறியது. அவளுக்கு நம்பிக்கை வந்தது. போட்டி நாளில் ஐஷா மிகவும் பதற்றமாக இருந்தாள். பிற குழந்தைகள் அழகாக இசை வாசித்தனர். ஆனால் அவள் மனதில் சொல்லிக் கொண்டாள், நான் கடினமாக உழைத்தேன், நான் சிறப்பாக வாசிக்கப் போகிறேன். அவளது பெயர் அழைக்கப்பட்ட போது அவள் தைரியமாக மேடைக்கு சென்றாள். அவள் வயலின் வாசிக்கத் தொடங்கினாள். அவளது இசை அனைவரையும் மயக்கிவிட்டது.
அவள் முடிக்கும்போது சில நொடிகள் அமைதியாக இருந்தது. பிறகு முழு அரங்கமும் கைத்தட்டலில் அதிர்ந்து போனது. போட்டி முடிந்ததும் முடிவுகள் அறிவிக்கப்பட்டன. ஐஷா இரண்டாம் பரிசு வென்றாள். ஆனால் அதைவிட முக்கியமான ஒன்று, அவள் தனது மீது நம்பிக்கை பெற்றாள். அவள் இனி ஒருபோதும் தன்னம்பிக்கை இழக்கவில்லை. மேலும் பயிற்சி செய்தாள், மேலும் வளர்ந்தாள். வாழ்க்கையில் சாதிக்க பிறவியிலேயே திறமை தேவையில்லை. உழைத்தால் உன்னால் எதையும் சாதிக்க முடியும்.